ஹாய், ஹலோ, வணக்கம். இது என்ன பிளான்ட்டுன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச நான் விசாரித்த வரைக்கும் இது வந்து விவசாய தகரை. அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, வயல்வெளிகளில், வயல் ஓரங்களில் இந்த காஃபி பிளான்ட்டு, அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா இந்த சாக்லேட்டு, இது எல்லாத்துக்குமே ஒரு நிழல் தர மரமாக வந்து இந்த மரத்தை வந்து வளர்ப்பாங்க. நெற்பயிர், அப்புறம் மஞ்சள் காடு, இந்த ஓரங்களில் வயல்வெளிகளில் அதிகமாக வளர்க்கப்படுற மரம் தான் இந்த மரம். ஏன் என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, மரத்தோட வேரில் வந்து நைட்ரஜனை நிலைப்படுத்தி பாக்டீரியாக்கை வந்து பாக்டீரியா வந்து அதிகமாக இருக்குது. நைட்ரஜன் நி நிலைப்படுத்துகிற பாக்டீரியா அதிகமாக இருக்குது. இது வந்து அதனால் வந்து மண்ணோட வளத்தை அதிகமாக பாதுகாக்கும். ஸோ அதனால தான் வந்து வயல் ஓரங்களில் இந்த மரங்களை வளர்ப்பாங்க. அதே மாதிரி இந்த மரத்தோட இலைகளில் புரதம் அதிகமாக இருக்கும். ஆடு மாட்டுக்கு தீவனமாக கொடுக்குறக்கும் இந்த மரத்தோட இலைகளை பயன்படுத்துவாங்க. ரீ இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கங்காட்டி மின் கம்பம்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த நீளமான அந்த குச்சி இதெல்லாம் வந்து சீக்கிரமாக உடையாது. அந்த ரீசனுக்காக இதை வந்து நல்லா பதப்படுத்தி அந்த ரொம்ப ஹைட்டாக உயர உயரையில் அந்த கா தட்டுறக்காக வந்து பயன்படுத்திகிட்ருக்காங்க இதோட குச்சிகளை, இதோட மர மரத்துண்டை. ரயில்வேலேயும் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க இது இந்த மரத்தை வந்து. லீஃப் வந்து இதே மாதிரி தான் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்மளோட தமிழில் வந்து விவசாய தகரைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வேறு ஏதாவது பேரோ இல்லை உங்கள் ஊரில் இதோட பேரை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்தியாவில் வந்து கிளிரி கிளிரிசிடியா அப்படின்னு சொல்கிறாங்க. கிளிரிசிடியா அப்படின்னு சொல்கிறாங்க. சீமா கொன்னா அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. சீமை செடி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது மாதிரி இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. இது வந்து தென் ஆப்பிரிக்கா வந்து பூர்வீகமாக கொண்ட ஒரு மரமாக இது வந்து இருக்குது. எப்படி சொல்ல, கோகோவின் தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட மீனிங் என்னன்னு தெரியல. கோகோவின் தாய் அப்படின்னா அந்த கோகோ ட்ரீயை பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்காட்டியாக கூட இருக்கலாம். இது ஒரு பேபியோசியோ குடும்பத்தை சார்ந்தது. பூக்கள் வந்து இது மாதிரி தான் நல்லா பிங்க் கலரில் செம்ம அழகாக பூத்து குலுங்கும். இந்த சம்மர் சீசன்லேயும் அந்த இலையுதிர் காலங்கள்லேயும் தான் அதிகமாக பூத்து இருக்கும் இந்த பூக்கள் வந்து. தொட்டாலே கொத்து கொத்தாக விழுந்துரும். ஆனால் பார்க்கறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு பேர் என்னன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.